Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம சில்க் த்ரெட் வச்சு எப்படி செயின் ஸ்டிச் போடுறது அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ரூபா கூட அமௌண்ட் வாங்காமல் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய மெசேஜ் வரனால அதை என்னால் ஹேண்டில் பண்ண முடியல. அதனால தான் ஜஸ்ட்டு தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு இப்போ கிளாஸ் எடுக்கிறேன். மூணு மாத கிளாஸு தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணுனா போதும். பேசிக் டு அட்வான்ஸ் லெவல், இதிலே ட்ரேசிங் கிளாஸுமே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் ரெண்டு கலர் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ எல்லோ கலர் நல்லா டார்க்காக இருக்கனால அதில் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து மிஷின் த்ரெட்டில் போடும்போது நான் சிங்கிள் நூலில் வந்து நாட் போட்டு நான் சொல்லி கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? மிஷின் த்ரெட்டுங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். சில்க் த்ரெட்டுங்கிறது அப்படி டைட்டாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பிசுறு பிசுறாக வரும், ஓகேங்களா? கட் ஆகிடும், ஈஸியாக கட் ஆகிடும். அதனால் டபுள் த்ரெட்டு வந்து எடுத்து இந்த மாதிரி ரெண்டு நூலையும் சேர்த்து நாட் போட்டுக்கிறேன். அதில் என்ன பண்ணணுமோ அதே தான் இதில் வந்து டபுள் த்ரெட்டு எடுக்கிறோம். அதில் சிங்கிள் த்ரெட்டு எடுத்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன், இதில் டபுள் த்ரெட்டு எடுத்து சொல்லி கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஒரு நூல் மட்டும் வெளியே மேலே இழுக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கீழேருந்து மேலே இழுக்கும் போது ரெண்டு நூலுமே வரணும். இப்போ பாருங்கள், ஒரு விரலில் வந்து லூப் மாதிரி மாட்டிக்கிட்டேன். லூப் மாதிரி மாட்டிட்டு எங்கே நான் ஸ்டிச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறனோ அந்த இடத்துல கையை கீழே வந்து விரலை வைக்கிறேன். மேலே வந்து துலிப் நீடில் நீடிலை விட்டு மேலே இழுக்க போகிறேன். துலிப் நீடில் ஃபோர்டீன் நம்பர், இந்த நீடில் இந்த நம்பரில் தான் நூல் வந்து கரெக்டாக செட் ஆகும், ஓகேவா? பீட்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபோர் நம்பர். இப்போ இங்கேருந்து நான் வெளியே இந்த லூப்பை இழுக்கு இழுக்கிறேன். இவ்வளோ பெரிய லூப்பு, ஓகேங்களா? ரெண்டு நூல் வரும் உங்களுக்கு. இதை நான் தெளிவாக காமிக்கிறேன். ரெண்டு நூல் வரும், ஒரு நூலை இழுக்கக்கூடாது மேலே. பார்த்தீங்களா? ரெண்டு நூல். ரொம்ப பொறுமையாக சொல்கிறேன். நான் ஃபாஸ்ட்டாக போயிட்டேன்னா நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை கற்றுக்க முடியாது. இப்போ கீழே குத்துறேன். குத்திட்டு நீடில் வந்து நேராக வைக்கணும். சாய்ச்சி வச்சிங்கன்னா கீழே இருக்க நூல் வந்து அந்த நீடில் வந்து சிக்காது. இப்போ மேலே இழுக்கிறேன். மேலே இழுக்கும் போது கட்டை விரலை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி மேலே இழுத்திங்கன்னா ஈஸியாக நூல் வரும். ஸ்டார்டிங்கில் நூல் வராது, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். போட போட ப்ராக்டிஸ் ஆகிடும், ஓகேங்களா? இப்போ மேலே இழுக்கும் போது லைட்டாக கட்டை விரலை வந்து ட்விஸ்ட் பண்ணுங்கள். பொறுமையாக இழுங்க. மேலே இழுக்கும் போது மறுபடியும் கீழே குத்துறோம். நல்லா நேராக ஊசியை வச்சு ஒரு சுற்று சுற்றி மேலே இழுக்கிறோம், ஓகேவா? அவ்வளோதான். அந்த மேலே இழுக்கும் போது ரெண்டு நூல் வரணும். குத்துறோம், ஒரு சுற்று சுற்றுறோம். மேலே இழுக்கும் போது லைட்டாக அந்த நீடில் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா, அந்த கட்டை விரலை லைட்டாக திருப்புனிங்கன்னா மேலே ஈஸியாக நூல் வந்துடும். கீழே குத்துறோம், ஒரு சுற்று சுற்றுறோம், மேலே இழுக்கிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போடும்போது செயின் ஸ்டிச் வந்து பெருசாகவே போடுங்க. உங்களுக்கு பிகினராக இருக்கும்போது உங்களுக்கு வராது. போட போட ப்ராக்டிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்னதாக ஸ்டிச்சை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கணும், ஓகேங்களா? ரொம்ப பொறுமையாக போடணும். முன்னாடி இழுத்து இழுத்து போடணும், இல்லைனா பின்னாடி பேக்கில் வந்துடும் ஸ்டிச்சு.
குத்திட்டு ஒரு சுற்று சுற்றி மேலே இழுக்கிறோம். ஓகேங்களா? லைன் வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் நீங்கள் ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்டிச் வேணாலும் ஈஸியாக போட்டுடலாம். நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே சொன்ன மாதிரி பத்து லைன் ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு அந்த மிஷின் த்ரெட்டில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் இந்த லைனு ஷேப்ஸ் இப்போ சொல்லி கொடுக்குறேன், அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு அனுப்புங்க டே டூ கிளாஸில். ஓகேங்களா? இப்போ குத்திட்டு கீழே குத்தி ஒரு சுற்று சுற்றி மேலே இழுக்கிறோம். இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல நாட் வேணுமோ அந்த இடம் வரும்போது லூப்பை வந்து நல்லா பெருசு பண்ணிக்கோங்க. பெருசு பண்ணிவிட்டு குத்தி மறுபடியும் ஒரு லூப்பை வந்து இழுக்கிறோம். இப்போ இழுத்துட்டு இப்படி இந்த வழியாக வந்து ஊசியை வந்து அந்த பெரிய லூப் ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே விடுறோம். லூ ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே விட்டு செகண்ட் லூப்பை இழுக்கிறோம். இழுக்கும் போது கீழேயும் நல்லா அந்த நூலை இழுத்து பிடிச்சிக்கணும், மேலே வந்து நீடிலையும் இழுத்து பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஷேப்ஸ் பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டிருக்கேன். நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் போடுற மாதிரியே லைன் போடுங்க. கீழே குத்தி ஒரு சுற்று சுற்றி மேலே இழுக்கிறோம். ஓகேங்களா? கீழே குத்தி ஒரு சுற்றி சுற்றி மேலே இழுக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த இடம் ஷார்ப் வந்திருக்கு. ஷார்ப் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை இப்படியே போடக்கூடாது. இப்போ நான் போடுற மாதிரி போடக்கூடாது, இது தப்பு. அப்போ அந்த ஸ்டிச்சு வந்து முன்னாடி வந்துடும். அப்போ என்ன பண்ணணும், பேக்கில் ஒரு ஸ்டிச்சு குட்டியாக போட்டுட்டு அதை வந்து இழுத்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஷார்ப் கிடைக்கும். ஆப்போசிட்டில் ஒன்று போட்டுட்டு தான் மறுபடியும் கீழே ஸ்டிச் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஷார்ப்பு கிடைக்கும். இப்போ மறுபடியும் பாருங்கள், கீழே ஒரு ஷார்ப் வருது. அப்போ என்ன பண்ணணும், எந்த பக்கம் போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக, இப்போ நான் இந்த பக்கம் போக போகிறேன் இந்த லைனில், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டி செயின் போட்டு இப்படி முன்னாடி இழுக்கணும். புரியும்னு நினைக்கிறவங்களுக்கு பொறுமையாக வந்து போடுங்க. ரொம்ப வந்து ஃபஸ்ட்டில் நீங்கள் போடும்போது ரொம்ப நூல் சிக்கப்பட்டு நிறைய நூல் வந்து கட் ஆகும். இப்போ நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க இந்த இடத்துல. இப்போ இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஷேப் போடணும். ஒன்று வந்து ஸ்பைரலு, ஒன்று வந்து பாக்ஸ் ஷேப்லேயே வந்து ஸ்பைரல் போடணும். ஓகேங்களா? அதுவும் இதே மாதிரி தான். ஷார்ப் வரும்போது ஆப்போசிட் சைடில் நீங்கள் வந்து ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டு ஃப்ரண்ட்டில் இழுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷார்ப் வந்து கிடச்சிடும். ஓகேங்களா? இப்போ நான் எப்படி சொன்னனோ ட்ரையாங்கிளில் எப்படி அந்த ஷார்ப்பை திருப்பணும்னோ அதே மாதிரி தான் இந்த ஸ்பைரல்லையுமே திருப்பணும். அது பாக்ஸ் ஸ்பைரலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி திருப்புற மாதிரி வரும். ரவுண்ட் ஸ்பைரலுக்கு டைரெக்டாக நீங்கள் செயின் ஸ்டிச் மட்டும் போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா?
நீங்கள் நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரையாங்கிள் எப்படி வந்து பேக்கில் ஒரு ஸ்டிச் போட்டு திருப்பணும்னோ அதே மாதிரி தான் உங்களுக்கு சும்மா நான் பெண்ணில் மட்டும் போட்டு காமிக்கிறேன். பேக்கில் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு திருப்பணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஷேப் பண்ணணும். சில்க் த்ரெட்டில் வந்து அஞ்சு டைம் வந்து ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? நாட் எப்படி போடுறது அப்படின்னு நான் இன்னொரு தடவை சில்க் த்ரெட்டில் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போடணும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன செயின் ஸ்டிச்சாக தான் கண்டிப்பாக போடணும். உங்களை நான் ஏன் பெரிய செயின் ஸ்டிச்சாக போட சொன்னேன்னா, பிகினராக இருக்கும் போது பெரிய செயின் ஸ்டி செயின் ஸ்டிச் போட்டால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பத்து தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட சின்னது போடலாம். ஓகேங்களா? இப்போ நான் நாட் போட போகிறேன். நல்லா பெருசாக இழுத்துட்டேன். இப்போ இந்த இடத்துல நாட் போடுறேன்னு தெரிஞ்சிருச்சு. பெருசாக இழுத்துட்டு மறுபடியும் இன்னொரு செயின் பெருசாக இழுத்துட்டு அந்த பெருசுலேருந்து சின்னதை வந்து இழுக்கணும் உள்ளார. அப்போ இழுக்கும் போது கீழேயும் இழுக்கணும், மேலேயும் அந்த ஹூக்கில் மாட்டியிருக்க அந்த நீடிலையும் பிடிச்சி இழுக்கணும். மேலே லூப் தெரிஞ்சாலும் ப்ராப்ளம் இல்லை. பிகினராக இருக்கும் போது மேலே லூப் தெரிஞ்சாலும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? இது இந்த நாட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேங்களா? இன்னொரு தடவை கூட போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். செயின் ஸ்டிச் வந்து குட்டி குட்டியாக போடுங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக போடுங்க. இப்போயே போடணும் அப்படின்னு கிடையாது. இல்லை உங்களுக்கு வந்து நல்லா வருது, செயின் ஸ்டிச் நல்லா வருது அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன ஸ்டிச்சாகவே ஆரம்பத்துலேருந்தே போட்டு பழகிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இதில் எந்த டவுட் இருந்தாலும் கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் போங்க. டவுட்டோட எந்த கிளாஸுமே போ அடுத்த கிளாஸ் போக வேண்டாம். ஓகேங்களா? டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பெரிய லூப்பாக எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் அதிலிருந்து இன்னொரு பெரிய லூப் எடுக்கிறேன். அந்த பெருசுலேருந்து இன்னொரு பெரிய லூப், நல்லா கவனிங்க. இதை எடுத்துட்டு இப்போ இந்த பெரிய லூப் இருக்கா, இந்த பெரிய லூப்புக்குள்ளே நீடில் இப்படி விடுறேன். விட்டு ஹூக்கை வந்து கீழே பார்த்த மாதிரி வச்சு இப்போ அந்த கீழே இருக்கிற இந்த கை வந்து கீழே கீழே வந்து பிடிச்சிக்கணும். கீழே இருக்க நூலையும் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு கீழேயும் ஒரு கையை வந்து நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். பாருங்கள், நான் இழுக்கிறது தெரியுதா? இப்போ மேலே இருக்கிற அந்த நீடியில் வந்து அந்த ஹூக்கை வந்து முன்னாடி இருக்க நூலில் மாட்டி கீழேயும் இழுக்கணும், மேலேயும் இழுக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ தான் நாட் வந்து போட்டாச்சு. இப்போ மேலே வந்து லூப் தெரியுது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதை வந்து கீழேருந்து ஊசியை மேலே இழுத்து மேலே குத்தி கீழே இழுத்துக்கலாம். ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு பிக்சர் போடும்போது சொல்லி கொடுக்குறேன்.
இப்போ இவ்வளோ தான் செயின் ஸ்டிச்சு not போட்டாச்சு. ஷேப்பும் எப்படி போடுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்து அங்கங்கே ஜாயிண்ட் இருக்கும். நீங்கள் தான் வந்து இந்த இமேஜில் இப்படி போட்டால் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நாட்டு வரும் அப்படின்னு நீங்கள் தான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஓகேங்களா? இது யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் இது வரும், இந்த இடத்துல நாட்டு வரும், இந்த இடத்துல நம்ம முடித்தா சரியாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த காதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். குட்டி குட்டியாக தான் செயின் ஸ்டிச் போடணும். உங்களுக்கு அப்படி சின்ன செயின் ஸ்டிச் வரலனா பத்து தடவைக்கு இருபது தடவை கூட லைன் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஷேப்ஸு, அதாவது இந்த டிசைனுக்கு போங்க. ஓகேங்களா? பதினஞ்சு சென்டிமீட்டரில் பண்ணணும். உங்களுக்கு ஒர்க் பண்ணுற டீட்டெயில்ஸ்லாம் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் ஷேப்ஸ் அண்டு இந்த இமேஜ் மட்டும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. ஓகேங்களா? இப்போ குட்டி குட்டியாக தான் நான் செயின் ஸ்டிச் வந்து போடுறேன். இந்த அளவுக்கு நமக்கு செயின் பார்த்தா அழகாக தெரியணும், செயின் ஸ்டிச் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியணும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா பேமெண்ட்டுக்கு மட்டும்தான் கிளாஸ் எடுக்கிறோம். அதுவும் three month class, basic to advance, ஃப்ரீயாக ட்ரேசிங் கிளாஸுமே வந்துடும். ஓகேங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா குரூப்பில் டவுட் கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் போங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பிகினராக இருக்கும்போது செயின் ஸ்டிச் போடுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. செயின் ஸ்டிச் வந்து நம்ம நல்லா போட்டுட்டாவே நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், நம்ம ஒரு ப்ளவுஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கிளாஸில் பார்த்திங்கன்னா பேசிக் லெவல் முடிக்கும் போது ரெண்டு ப்ளவுஸு, அட்வான்ஸ் லெவல் முடிக்கும் போது ரெண்டு ப்ளவுஸ் சொல்லி கொடுப்போம். அது எப்படி போடுறது, எப்படி வந்து மார்க்கிங் பண்ணுறது, எப்படி ட்ரேஸ் பண்ணுறது எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். அதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா பேமெண்ட்டுக்கு மட்டும்தான், மூணு மாதம் கிளாஸ். ஓகேங்களா? இந்த கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சர்டிஃபிகேட் கொடுப்பேன். அதுக்கான கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த காதுக்கிட்ட நான் நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இப்படி கட் பண்ணியும் விடலாம். கீழேருந்து ஊசியை மேலே எடுத்துட்டு கீழேருந்து அடியிலேருந்து ஊசியை மேலே விட்டு அப்படியே அந்த கொக்கியில் மாட்டியும் கீழே இழுக்கலாம். அதுவுமே நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்லாம் ட்ரேஸ் பண்ணுறது எப்படி, இந்த டால் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே போட்டிருப்பேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ளேலிஸ்ட்டில் வந்து லைனாக கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நம்ம கிளாஸை ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை என்னால் தொண்ணூத்தொம்பது ரூபாலாம் பே பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் யூடியூப் பார்த்தே தாராளமாக என் கிளாஸை வந்து கற்றுக்கலாம். எதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன்.
இந்த மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி டால் போடுறது, இமேஜ் போடுறதுல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்னோடய ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். இந்த கோர்ஸோட டியூரேஷன் த்ரீ மந்த்து, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா பேமெண்ட் மட்டும்தான். இப்போ அந்த கண்ணுக்கு, புருவத்துக்கு எல்லாத்துக்குமே நான் பிளாக் கலர் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுறேன். அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் செயின் ஸ்டிச் மட்டும்தான் கொடுக்குறேன். அவ்வளோதான். இது பாருங்கள், இங்கே கீழேருந்து போகும்போது தான் என்னால் கண்டினியூவேஷனாக போட முடியுது. இதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சு போடணும், எந்த பக்கம் இருந்து கொண்டு போனால் எந்த பக்கம் நாட்டு வந்து ஒரு இதாக போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.